வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சுவாரஸ்யமான செய்தி ஒன்று. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற பாண்டியன் ஸ்டோர் 2 சீரியல்ல கதிருக்கு ஏதாவது ஒரு விதத்துல உதவியாக இருக்க வேண்டும் என்று ராஜி நினைத்தார். அந்த வகையில ராஜியின் ஆசைப்படி மீனா உதவி பண்ணும் வகையில டியூஷன் எடுப்பதற்கு தெரிந்த வீட்டில் பேசி வைத்திருந்தார். இது விஷயமாக மாமாவிடம் எப்படியாவது பேசி சம்மதம் வாங்கி தர வேண்டும் என்று கோமதியிடம் கூறியிருந்தார்கள். அதன்படி கோமதியும் மாமாவின் மனநிலை பார்த்து நான் இதை பேசி சம்மதம் வாங்கி தருகிறேன் என்று சொல்லியிருந்தார். ஆனால் அதற்குள் இதை கெடுத்து பிரச்சனையை அதிகரிக்க வேண்டும் என்பதற்காக தங்கமயில் பாண்டியனிடம் ராஜி வீட்டில் போய் டியூஷன் எடுக்க போகிறார், அதற்கு மீனா உதவி செய்திருக்கிறார் என்பதை போட்டுக் கொடுத்து விடுகிறார். இதை கேள்விப்பட்டதும் பாண்டியன் வீட்டிற்கு வந்து ஏதோ எல்லோரும் சேர்ந்து கொலை குற்றம் பண்ண மாதிரி நிற்க வைத்து கேள்வி மேல் கேள்வி கேட்டு அனைவரையும் காயப்படுத்தி விட்டார். போதாததுக்கு மீனாவையும் நீ வந்த பிறகுதான் இந்த வீட்டில் இருப்பவர்கள் யாரும் என் பேச்சை கேட்காமல் அவங்க இஷ்டத்துக்கு ஆடுகிறார்கள் என்று திட்டிவிடுகிறார். இவ்வளவு திட்டு வாங்கிய மீனா அழுது கொண்டே ரூமில் போய் நினைச்சு நினைச்சு வேதனைப்படுகிறார். இவரை சமாதானப்படுத்தின செந்திலிடம் மனக்குறையை கொட்டி ஆதங்கப்படுத்திக் கொள்கிறார். பிறகு மீனாவை சமாதானப்படுத்திவிட்டு செந்தில் கடைக்கு போகிறார். இன்னொரு பக்கம் ராஜி தனியாக அழுது கொண்டிருக்கிறார். ராஜியை சமாதானப்படுத்த கதிர் முயற்சி எடுக்கிறார். உடனே ராஜி அழுது கொண்டிருக்கும் பொழுது கதிர் ராஜியின் கையை பிடித்து, எங்க அப்பா எப்போதும் இப்படித்தான் எல்லாத்தையும் திட்டிக்கிட்டே இருப்பார், ஆனால் இதை பெருசாக எடுத்து மனசை போட்டு குழப்பிக்காதே, நீ நல்லா படிச்சு வேலைக்கு போக வேண்டும் என்பது என்னுடைய ஆசை, அதற்காக என்னால் முடிந்த உதவிகளை நான் பண்ணுகிறேன், ஆனால் படிப்பது மட்டும்தான் உன்னுடைய நோக்கமாக இருக்கணும், எனக்கு வேலைக்கு போய் சம்பாதிப்பது எந்தவித கஷ்டமும் இல்லை, ஆனால் நீ எனக்கு உதவி பண்ண வேண்டும் என்பதற்காக இப்படி ஏதாவது செய்து அப்பாவிடம் திட்டு வாங்காது, நான் உன்னை படிக்க வைத்து நல்லா பார்த்துக் கொள்வேன் என்று ஆறுதல் படுத்தி தன் மனைவியின் துக்கத்தை போக்கும் அளவிற்கு கதிர் ராஜியுடன் நெருங்கிவிட்டார். தற்பொழுது இவர்கள் இருவரும் கொஞ்சம் கொஞ்சமாக நெருங்கிக் கொண்டே வருகிறார்கள். போக போக இவர்கள் தான் மனமொத்தும் தம்பதிகள் என்று சொல்லும் அளவிற்கு காதலை பரிமாறப் போகிறார்கள். இதனைத் தொடர்ந்து இதற்கெல்லாம் காரணம் இந்த தங்கமயில் தான் என்று ராஜி மீனாவிற்கு தெரிந்துவிட்டது. உடனே தங்கமயில் சந்தித்து, உங்க வேலை எதுவோ அதை மட்டும் பாருங்கள், எங்கள் விஷயத்தை தலையிட வேண்டாம், எங்களுக்கு தெரியும் நான் டியூசன் எடுக்க போகிறது நீங்கள் தான் மாமாவிடம் சொல்லி இருக்கிறீர்கள் என்று, இனி இந்த வேலையை நிப்பாட்டிட்டு உங்க புருஷன் உங்க மாமா உங்க வாழ்க்கை என்று மட்டும் இருந்தால் உங்களுக்கு நல்லது என்று ராஜி லெப்ட் அண்ட் ரைட் வாங்கிவிட்டார். அடுத்ததாக செந்தில் கடையில் இருக்கும் பாண்டியனிடம் மீனாவை எதுக்கெடுத்தாலும் குறை சொல்வதை திட்டுவதை நிப்பாட்டுங்க, மீனா மீது எந்த தப்பும் இல்லை என்று பொண்டாட்டிக்காக அப்பாவிடம் கேள்வி கேட்க ஆரம்பித்து விட்டார். இப்படி செந்தில் கிட்ட கேள்வியால் பாண்டியன் கொஞ்சம் யோசித்த நிலையில் வீட்டுக்கு போய் மருமகளை சமாதானப்படுத்தும் விதமாக மீனா ராஜியிடம் அப்பா சென்டிமெண்ட் வைத்து பேசி ஆறுதல் படுத்துகிறார். யாரெல்லாம் இந்த சீரியல் பாக்குறீங்க, சோ இதை பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.